Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் பயங்கரமான வேட்பாளர்களை சீமான் அவர்கள் அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி கூட்டணி தலைவர்களுக்கு சீமான் அவர்கள் இந்த வாட்டி வாய்ப்பு கொடுக்க போகிறதா வந்து செய்திகள் வந்ததும் உண்மைதான் போல. அதே மாதிரி வந்து சீமான் அவர்கள் அடுத்தடுத்து அவரோட முக்கியமான வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. முக்கியமாக 2026 கீழ்வேளூர் சட்டமன்ற வேட்பாளராக அக்கா மு கார்த்திகா அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாகப்பட்டினம் தொகுதியில் வந்து ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்றதும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதை தொடர்ந்து இப்போ வந்து பெரம்பலூர் வேட்பாளர்கள் அறிவிச்சு வந்திருக்காரு சீமான் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுல குன்னூர் சட்டமன்ற தொகுதியில வந்து சகோதரர் கீர்த்திவாசன் அவர்கள் நிற்கிறாரு அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இவர் முதல் முறையாக நிற்கிறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. அதே மாதிரி வந்து தொடர்ந்து திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக ப சத்யா அவர்களை வந்து அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே அவங்க திருநெல்வேலியில நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வேட்பாளராக போட்டிட்டாங்க. ரொம்ப சரியான வேட்பாளர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பயங்கரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு சீமான் அவர்கள் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதை தொடர்ந்து வந்து மதுரை நாடாளுமன்ற வேட்பாளராக போன வாட்டி எம்பி தேர்தலில் போட்டியிட்ட அக்கா ஜான்சிராணி அவர்கள் இந்த வாட்டி பெரம்பலூர் தொகுதி வேட்பாளராக போட்டியிடுறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதுவும் ஒரு பயங்கரமான சம்பவம் தான். ஏன்னா இவங்க வந்து ப்ரொஃபஸர் கிடையாது, காலேஜோட ஹெச்ஓடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஆள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபுல்லாக படித்தவர்களுக்கு தான் சீமான் அவர்கள் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. கன்னியாகுமரி, கோவை போன்ற சட்டமன்ற தொகுதிகள், ஈரோடு சட்டமன்ற தொகுதிகள்லாம் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவித்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார் அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இது மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஒரு பக்கம் வந்து இடும்பாவனம் கார்த்திக், பேரறிவாளன் போன்றவர்கள்லாம் இறக்கி வேலை பார்க்குறாரு சீமான் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. அனீஸ் ஃபாத்திமா அவர்கள் கூட வந்து போட்டியிடுறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்க.